கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சங்கீதம் அறுபத்தி நாலு தேவனே என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும் சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும் துன்மார்க்கர் செய்யும் இரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய கழகத்துக்கும் என்னை விளக்கி மறைத்தருளும் அவர்கள் தங்கள் நாவை பட்டயத்தை போல் கூர்மையாக்கி மறைவுகளில் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள் சற்றும் பயமின்றி சதிதியில் அவன் மேல் எய்கிறார்கள் அவர்கள் பொல்லாத காரியத்தில் தங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு மறைவான கனிகளை வைக்க ஆலோசனை பண்ணி அவைகளை காண்பவன் யார் என்கிறார்கள் அவர்கள் நியாயக்கேடுகளை ஆய்ந்து தேடி தந்திரமான யோசனை நிறைவேறும்படி பிரயத்தனம் பண்ணுகிறார்கள் அவர்களில் ஒவ்வொருவனுடைய உட்கருத்தும் இருதயமும் ஆழமாயிருக்கிறது ஆனாலும் தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார் சடிதியாய் அவர்கள் காயப்படுவார்கள் அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும் அவர்களை காண்கிற யாவரும் ஓடி போவார்கள் எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவர் கிரியையை உணர்ந்து கொள்வார்கள் நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான் செம்மையான இறுதியும் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள் ஆமேன்